Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான். எஸ், ரொம்ப நாள் ஆச்சு கிரிக்கெட் பேசி. நேற்று மேட்ச் அப்பா மூணு வாட்டி ரோஹித் சர்மா பேட்டிங் பண்ணார். ட்ரெமண்டஸ் என்டர்டெயின்மெண்ட் தான் சொல்லணும். சின்னசாமி ஸ்டேடியம் பொதுவாகவே ஹையஸ்ட் ரன் ஃபீஸ்ட் தாங்க, run paradise, batting paradise. Crowd enjoyed a lot. அப்பா என்ன ஒரு த்ரில்லிங் மேட்ச். அதுவும் ஆப்கானிஸ்தான், மைண்டு ஆப்கானிஸ்தான் ராஷித் கான், முஜிபுல்லா இல்லை. நேற்று ராஷித் கான் ஒரு சீரீஸ்லேயே இல்லை, மெயின் போலர்ஸ் அவங்க. India whereas went with three bowlers, spinner சொல்கிறேன், Washington Sundar, Kuldeep Yadav and Ravi Bishnoi. எனவே விஷயத்துக்கு வருவோம். இந்தியா டாஸ் ஜெயிச்சு பேட்டிங் எடுத்துக்கிட்டா ஃபர்ஸ்ட் ரெண்டு மேட்ச் நம்ம ஜெயிச்சிட்டோம், இது ஒரு ஃபார்மாலிட்டி தான், அதான் பேட்டிங் பண்ணுறேன் அப்படின்னாரு. பட் பேட்டிங் பண்ணி 22 for 4ங்க. அதுவும் ஆப்கானிஸ்தான் மாதிரி டீமு. அண்ட் ஃபரீத் அகமது புது bowler வந்திருக்கார், லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் bowler, மூணு விக்கெட் எடுத்தார், 3 for 20. Again we are vulnerable again left arm fast bowler. எப்போதுமே நான் சொல்கிறது left arm fast bowler and right arm leg spinner are very very useful for any format of cricket. பாருங்க, ரவி பிஷ்னாய் சூப்பர் ஓவரில் ரெண்டாவதுல, அதுக்கப்புறம் வரேன் அவர் என்ன பண்ணார் பிஷ்னாய்னு. ரோஹித் 22 for 4, bad start, அது ஆப்கானிஸ்தானுக்கு எதிராக. அதுக்கப்புறம் fifth wicket partnership, no looking back, 190 runs in 93 balls. நாங்கள் ரோஹித் சர்மா எவ்வளோ ரெக்கார்ட் நேற்று கிரியேட் ஆயிருக்கு தெரியுமா? இதில் பேசினா பெருசாக போகும், தனியாக ஒரு வீடியோ கொண்டு வரேன். ரோஹித் த பாஸ், எதுக்கு அவர் தான் கேப்டனாக இருக்கணும். இப்போ T20 world கப்புக்கு நெக்ஸ்ட், இதோட அடுத்த அசைன்மெண்ட் T20 world cup ஜூனில் வெஸ்ட் இண்டீஸ்லேயும் யூஎஸ்ஏல நடக்க போகுது. அதை பற்றின இண்டிவிஜுவல் ஸ்டாட்ஸ், மோஸ்ட் ரன்ஸ் என்னென்ன over, most 100 in T20, most sixes as a captain, most 100. ஏன்னா ஜஸ்வால் நாலில் அவுட்டு, விராட் கோலி டக்கு, சிவம் டூபே 1 அண்ட் சஞ்சு சாம்சனும் டக்கு. ஸோ 22க்கு அப்புறம் ரோஹித் சர்மா crucial ton 100, very much needed. He has to show, selector ஆகட்டும், ஃபேன்ஸ் ஆகட்டும், ஹேட்டர்ஸ் ஆகட்டும், எல்லாருக்கும் see I am still the boss, I can still score. 121 off 69 பால்ஸுங்க. 20 over batting பண்ணது இல்லாமல் திரும்பி வந்து 20 ஓவர் ஃபீல்டிங் வேறு பண்ணார். அப்போ ஒரு ஃபிட்னஸ் லெவல் பாருங்க. 40 overs he was only player was in the crease. அதுக்கப்புறம் சூப்பர் ஓவர் இருக்கும். 11 4 8 6, 175 ஸ்ட்ரைக் ரேட்டில். அண்ட் இந்த ஏன் இன்னொரு குரூஷியல் டர்ன் சொல்கிறேன்னா, இப்போ நடக்கிறபடி நடக்கட்டும் ஒரு மும்பை இந்தியன்ஸ், அது விட்டுருங்க, அது franchisee cricket. T20 world cup வர்றதுக்காக முன்னாடி அது இல்லாமல் 5 டெஸ்ட் மேட்ச் இருக்குது இப்போ இங்கிலாந்துக்கு எதிராக 25ஆம் தேதி ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ இந்த ஃபார்மெல்லாம் it will carry through. Although இது ஒயிட் பால் ரெட் பால்னாலும் இந்த confidence will be very high. Rinku Singh அம்மா ஸ்ட்ரீட் ஸ்மார்ட் கிரிக்கெட், ஒரு ஃபென்டாஸ்டிக் ஃபினிஷர். மிடில் லாங் இன்னிங்ஸ் விளையாட முடியும்னு பார்ட்னர்ஷிப் கொடுத்தால ரோஹித் கூட, அவர் மட்டும் அவுட் ஆயிருந்தா அவ்வளோதான், டெய்ல் எக்ஸ்போஸ் ஆயிருக்கும். அடுத்தது வாஷிங்டன் சுந்தர், ரவி பிஷ்னாய், அப்புறம் முகேஷ் குமார் போலர்ஸ் வந்திருப்பாங்க, 100க்குள்ளே ஆல் அவுட் ஆயிருப்போம். இப்போ ரிங்கு 69 off 39, 2 4 6 huge sixes, 176 strike ரேட்டுங்க. அண்ட் ஒயிட் பால்ல டைம்லி ஃபார்மில் வேர்ல்ட் கப்புக்கு முன்னாடி ரோஹித் சர்மா வந்து big thing. Wait for my video, இது வரப்போகுது. நான் முதல்ல சொன்ன மாதிரி ரோஹித் த பாஸ்னு ஒரு வீடியோ தனியாக நிறைய ரெக்கார்ட் நேற்று அவர் உடச்சதை சொல்லிட்டு வரேன். அது இப்போ இவங்களோட சேஸை பார்ப்போம் என்ன பண்ணாங்க. ஆப்கானிஸ்தான் opening 93, 212 huge score. Any batting பிச்சாக இருந்தானே, எந்த பிச்சாக இருந்தானே. பட் மூணு பேர் 150 அடிச்சாங்க. குர்பாஸ் 50 ரன்ஸ், இப்ராஹிம் சத்ரான் அவங்க கேப்டன் 50, குல்பதீன் நைப் ஒரு 55.
நபி ஒரு 34. They were அந்த ஹண்ட். லாஸ்ட் 5 ஓவர் 67 வேணும், ஈஸியாக எடுத்துக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன் ரோஹித் சர்மா டிராவிட்லாம். செவன்த் விக்கெட் பார்ட்னர்ஷிப் 30 ரன்னுங்க 8 பால்ல. அதான் லாஸ்ட்ல வந்து நபிலாம் அடிச்சது சொல்கிறேன். குல்பதீன் ஆல் 8 பால்ல 30 ரன்னு. லாஸ்ட் ஓவர் 19 வேணும், குல்பதீன் நைப் அடிச்சிட்டார். Is a big hitter, ball was coming neatly அந்த பேட். ஈஸி அங்கே பேட்டிங் பண்ணுறது. நீங்கள் செட் ஆகிட்டீங்கன்னா. வாஷிங்டன் சுந்தர் தான் ஜாஸ்தி விக்கெட் எடுத்தார், 3 wicket. Avesh Khan 1 for 55, Kuldeep Yadav 1 for 31. Main மேட்ச்சில் ரவி பிஷ்னாய்க்கு விக்கெட் கிடைக்கல. 10 வைடு போட்டாங்க. அதனால தான் எதுக்கு இவ்வளோ 10 வைடா T20 மேட்ச்சில் எத்த பாருங்க, ஒவ்வொரு 2 ஓவருக்கு ஒரு வைடு கணக்காகுது. பட் ஃபீல்டிங்கில் விராட் கோலி இந்த வயசுலேயும் லாங்கில் ஜம்ப் பண்ணி ஒரு 6 போக வேண்டியதை தடுத்து உள்ளே தூக்கி போட்டார் பாருங்க. 5 ரன் அங்கே சேவ் பண்ணார். இல்லைன்னா அவங்க மொதல் மேட்ச்சில் ஜெயிச்சுட்டு போயிருந்திருப்பாங்க அவங்க. And that was very very crucial. ஆப்கானிஸ்தானுக்கு சொன்னால் முஜிப் ரஷீத் கான் வரல. And India went with 3 spinner. 5 over 67 அடிச்சிட்டாங்க. 20 over 19. Anybody gets too much of wide, main reason. வருவோம். ஃபர்ஸ்ட் ஆப்கானிஸ்தான் பேட்டிங் பண்ணாங்க. ஒரு ஓவர் மேட்ச் தான் உங்களுக்கு தெரியும். 16 for 1. Mukesh Kumar தான் போலிங் போட்டார். 16 ரன் அடிச்சிட்டாங்க. குல்பதீன் ரன் அவுட் ஆயிட்டார். த்ரோ பண்ணார் கோலி. சஞ்சு சாம்சன் விக்கெட் கீப்பிங் அவுட் ஆனது அவுட். குர்பேஸ் ஒரு 5 ரன், நபி ஒரு 7. ஸோ 16 for 1 அவங்க. இப்போ இந்தியா 16 17 எடுத்து தான் ஜெயிக்க முடியும். ரோஹித் சிங்கிள், 6 6, இன்னொரு சிங்கிள், ஃப்ளிக்கு அண்ட் ஃப்ளிக் பண்ணார் பாருங்க. மிட் விக்கெட்டில் ஒரு சிக்ஸும் ஃபுல் டாஸ் எக்ஸ்ட்ரா கவரில் ஒரு சிக்ஸ் அடிச்சார். பிரமாதமான ஷாட்ஸ் அதெல்லாம். Jaiswal and play and miss, play and miss, 2 single எடுத்தார். அவரால் கனெக்ட் பண்ணவே முடியல. உமர் சாய் தான் அவங்களுக்கு போலிங் போட்டாங்க. பட் லாஸ்ட் பாலு 2 ரன் வேணும் ஜெயிக்கிறதுக்கு. அண்ட் டைம்லி டெசிஷன் ராகுல் டிராவிட் தான் இல்லை ரோஹித் சர்மா டெசிஷன் பாருங்க. எப்படி இருந்தாலும் நம்ம கிரீஸுக்கு வர முடியல. லாஸ்ட் பால் நான் ஸ்ட்ரைக்கில் இருக்குன்னு அவர் வெளில போயிட்டார். நான் வெளில போகிறேன் அப்படின்ட்டு ரிங்கு சிங் உள்ளே வந்தார். ஏன்னா நம்பர் 3 ரிங்கு சிங். இதில் 2 பேர் அவுட் ஆனாலே ஆல் அவுட்டு கணக்கு சூப்பர் ஓவரில். ரிங்கு சிங் ரன்னிங் வந்தார். எதனாலனா 2 ரன் ஒன்றுனா ஓடுறதுக்காக. It's not that Rohit Sharma is not fit, is a fit player. But already நான் முதல்ல சொன்ன மாதிரி 20 ஓவர் பேட்டிங், 20 ஓவர் ஃபீல்டிங் பண்ணிட்டு திருப்பி அந்த மனுஷன் ஓடணுன்ற போது கஷ்டம் லாஸ்ட்டில். அதனால ரிங்கு சிங் வந்து யங் பிளட்டு, யங் லெக்ஸு அண்ட் கடகடன்னு அவரால் ஓட முடியுது. அவர் வந்தார். அப்படி சிங்கிள் தான் எடுக்க முடியுது, அவுட் ஆகிட்டாங்க. 16 அவுட் ஆகல, ஒரு ரன் தான் எடுக்க முடிஞ்சது. டை ஆயிடுச்சுங்க 16 for 1. Last அதில் வந்து ஏகப்பட்ட ட்ராமா நடந்தது. நபி ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணும்போது 6 பாலில் விக்கெட் கீப்பர் சஞ்சு மிஸ் பண்ணி தூக்கி போட்டு நபியோட பின்னாடி காலில் பட்டு டிவைட் ஆகி லாங் ஆனில் போச்சு. விராட் கோலி நிறுத்திட்டு தூக்கி போடல, எப்படி நீ ரன்னு ஓடலாம், ஸ்போர்ட்ஸ் மேன் ஸ்பிரிட் எங்கன்னு. அதுக்குள்ள அவங்க 3 ஓட்டாங்க. அதனால தான் அவங்களுக்கு 16 வந்தது ஸ்கோர். இல்லைன்னா 16 வந்திருக்காது. அது திருப்பி அம்பையர் எல்லாம் நிறைய ஆர்குமெண்ட் பண்ணிட்டு இருந்தார் ரோஹித் சர்மா. ஏன்னா அம்பையரிங் வாஸ் வெரி பேட். என்ன வேஸ்ட் ஆகி ஃபுல் டாஸ்லாம் நோ பால் கொடுக்கல லெக் சைடில் இவருக்கு ரோஹித் சர்மாக்கு. ரோஹித் சர்மா ஃபர்ஸ்ட் பேட்டிங் இன்சைட் எட்ஜ் ஆகி போச்சு. அவர் லெக் பைன்ட்டார், 4 ரன்னை எக்ஸ்ட்ராக்கு போச்சு. இந்த மாதிரி நிறைய இது டிஸ்கஷன் வந்து. ரைட், ஃபர்ஸ்ட் சூப்பர் ஓவர் tie ஆச்சா, ரெண்டாவது சூப்பர் ஓவருக்கு வருவோம். ரெண்டாவது சூப்பர் ஓவர் இந்தியா தான் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணோம். ஏன்னா ஃபர்ஸ்ட்டில் அவங்க பண்ணாங்கன்னு.
11 runs Rohit Sharma 6 4 1 run out ஆயிட்டார் ஃபிஃப்த் பாலில். ரிங்கு சிங் ஃபர்ஸ்ட் வந்தார், அவுட் ஆயிட்டார் டக்கில், காட் பிஹைண்ட் டிஆர்எஸ். சஞ்சு ஒரு டாட் பால். இதில் ஒன்று சொல்லி ஆகணும், ஃபரீத் அகமது அவங்களுக்கு போலிங் போட்டார். ஐசிசி ரூல் என்னன்னா, இந்த England versus New Zealand 2019 World Cup ஃபைனலில் 4 நீ ஜாஸ்தி ஃபோர் அடிச்சு அதனால ஜெயிச்சேன்னு சொன்னவங்க ஞாபகம் இருக்கும். அதுக்கப்புறம் நிறைய கான்ட்ரவர்சி வந்தனால சூப்பர் ஓவரை வந்து ரிவைவ் பண்ணாங்க. சூப்பர் ஓவர் வந்து you should எல்லா டை ஆகிட்டே இருந்தால் நீ ரிசல்ட் வர வரைக்கும் விளையாடிட்டே இருக்கணும். ஃபுட்பாலில் எப்படி சடன் டெத் இருக்கும் 5-5 கோலுக்கு அப்புறம், அதே மாதிரி நீங்கள் விளையாடிட்டே இருக்கணும். அதனால தான் செகண்ட் சூப்பர். ஆனால் ரூல் என்ன சொல்றதுன்னா, ஃபர்ஸ்ட் சூப்பர் ஓவரில் விளையாண்ட பிளேயர் செகண்ட் சூப்பர் ஓவரில் விளையாடக்கூடாது. அதுதான் ரூல். யார் ஆக்டிவாக இருந்தால் ஃபர்ஸ்ட் சூப்பர் ஓவரில் 3 பேட்ஸ்மேன் அண்ட் ஒரு போலர், இவங்க 4 பேர் தான் ஆக்டிவ், பாக்கி 7 play are fielders. But second இதில் ரோஹித் சர்மா திருப்பி பேட்டிங் பண்ணிட்டார். இப்போ என்ன கான்ட்ரவர்சினா, அவர் ரிட்டையர்ட் அவுட்டுன்னு போனால் அவர் அவுட்டு கணக்கு. இப்போ திடீர்னு சொல்கிறாங்க அவுட் ஆகலன்னா வரலான்ட்டுன்னு. அப்புறம் தான் காமெண்டேட்டரே சைமன் டூல் கேட்டுட்டு இருக்காரு அனலிஸ்ட்டை, ஸ்கோர் என்னாச்சு சொல்லு, எப்படி யார் போகலாமா வரலாமா, அதுவும் சூப்பர் ஓவர் ஆச்சுன்னா என்ன ஆகும், இது மாதிரி ஏகப்பட்ட டிஸ்கஷன் நடந்தது. அதை பற்றி தனி வீடியோ கொண்டு வரேன். ரோஹித் சர்மா ரிட்டையர்டு அவுட்டா இல்லை ரிட்டையர்டு ஹார்ட்டான்னு, அது ஒரு கான்ட்ரவர்ஷியல் சப்ஜெக்ட். பட் ஆப்கானிஸ்தான் 16 அவங்களால எடுக்க முடியல. ஒரு ரன் தான் எடுத்தாங்க, 2 பேரும் அவுட். மெயின் ரீசன் என்ன, பிஷ்னாய் லெக் ஸ்பின்னர். இதான் நான் சொல்லுவேன், leg spinner might be expensive, they are wicket taker any given day. பாருங்க, அந்த லெக் ஸ்பின்னர் போறாரு 16 ரன் பேட்டிங்ல வந்து 2 பேரையும் அவுட் பண்ணிட்டாரு. 2 பேருமே காட்ட இவர் தான் ரிங்கு சிங் லாங் ஆஃப்ல, நபியும் ஜன்னத் குர்பேஸும். ஜன்னத் மட்டும் ஒரு ரன் எடுத்தாரு. அது ஆக்சுவலாக என்ன பண்ண, ஆவேஷ் கானும் மாமா பண்ணிட்டு இருந்தாரு. அங்கேயே தோணுச்சு எனக்கு, ரைட் பேட்ஸ்மேன் யார் வராங்கன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி தான் போலிங் கொடுக்க போறாருன்னு. அதுக்கேற்ற மாதிரி நபி வந்ததுனால பிஷ்னாய்ட்ட கொடுத்தாரு. ஏன்னா அவர் ஃப்ரண்ட் லைன் பேட்ஸ்மேன் கிடையாது, மிட் விக்கெட் வேற, லாங் பவுண்டரி, கண்டிப்பாக அவுட் ஆவாங்கன்னு கெஸ் பண்ணி போட்டால் அது மாதிரி ரவி பிஷ்னாய் இவ்வளோக்கு ஃபர்ஸ்ட் மேட்ச் ஆக்சுவல் மேட்ச்சில் விக்கெட்டே இல்லை அவருக்கு. அந்த இதில் வந்து 2 விக்கெட்டு, 2 பேரும் ஐடென்டிக்கல் டிஸ்மிசல், நபி ஆகட்டும் குர்பேஸ் ஆகட்டும், ஒரு ரன் தான் எடுக்க முடிஞ்சது. ஸோ நம்ம ஜெயிச்சிட்டோம். இதுதான் and very very important decisions, smart cricket Rohit Sharma யாருக்கு போலிங் கொடுக்கணுன்ட்டுன்னு. Because யார் ஆக்சுவல் மேட்ச்னா உங்களுக்கு தெரியும் யார் ஓப்பனிங் வருவாங்க, இதில் யார் வேணால் வரலாம். அப்போ உள்ளே வரும்போது தான் தெரியும். அப்போ தான் பார்க்குறாரு நபி இவங்கெல்லாம் வராங்க, குர்பேஸ், அதனால கேவ் டு பிஷ்னாய். அண்ட் ஏன்னா முகேஷ் குமார் போட முடியாது, ஃபர்ஸ்ட் மேட்ச்லேயும் போட்டார் சூப்பர் ஓவரில். So it has to be him, இல்லைன்னா வாஷிங்டன் சுந்தர், இல்லைன்னா குல்தீப் யாதவ், இல்லைன்னா ஆவேஷ் கான்னு. பட் ஆவேஷ் கானும் ரெடியாக வச்சுருந்தாங்க. ஸோ அது it was a good captaincy சொல்லுவேன். ரைட், மொத்தத்தில் இவ்வளோ தான். ரோஹித் சர்மா 3 வாட்டி பேட்டிங் பண்ணார். பட் சர்க்கம்ஸ்டன்ஸ் அந்த மாதிரி க்ரௌட் ரியலி என்ஜாய் பண்ணாங்க. அண்ட் நீங்களும் யார் யார் பார்த்தீங்கன்னு தெரியல, என்னால் முடிஞ்ச அளவுக்கு ரிவ்யூ பண்ணிட்டேன். உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். பொறுமையாக பார்த்து நன்றி. Like, comment, share and subscribe சந்திக்கிறேன். Thank you so much.